முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா. நேர்கள் அனைவர்களையும் தமிழ் எஃப்எம் ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, தொடராக நோன்பினுடைய சட்டதிட்டங்கள் பற்றி பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளையிலே பெண்கள் சம்பந்தமான ஒரு தகவல். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் நோன்பு பிடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. காரணம், எந்த இபாதத்தாக இருந்தாலும் பரிசுத்தம் என்பது மிக முக்கியமானது. எனவே அந்த மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண் நோன்பை விடுகிறாள். அந்த நோன்பை கலா செய்ய வேண்டுமா தேவையில்லையா என்றால், மார்க்க சட்டம் ஒரு பெண் மாதவிடாய் காலத்திலே விட்ட நோன்புகளை கலா செய்ய வேண்டும். அதே மாதவிடாய் காலத்தில் விட்ட தொழுகையை மாத்திரம் கலா செய்ய தேவையில்லை. இது சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களிடத்துல முஆதா என்ற ஒரு பெண்மணி கேள்வியை கேட்கிறாங்க. நாம் மாதவிடாய் காலத்திலே தொழுகையை கலா செய்ய தேவையில்லை, ஆனால் நோன்பை கலா செய்ய வேண்டும், ஏன் காரணம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்தில் கேட்கப்பட்ட போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அஹதூர் அஹதூரியத்துன் அன்தி, நீங்க ஹதூரியா பெண்மணியா என்று கேட்டார்கள். ஹதூரியா என்றா என்ன என்று சம்பந்தமாக பின்பு சொல்ல இருக்கிறேன். எனவே அவர்கள் சொன்னார்கள், முஆதா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இல்லை நான் தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி கேட்கிறேன். அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நுஅமரு பி கதா இஸ் சௌமி வலா நுஅமரு பி கதா இஸ் ஸலா என்ற விடயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. நாங்க நோன்பை கலா செய்வது கொண்டு ஏவப்பட்டோம் ரசூலுல்லாவால், தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்பது நாங்கள் ஏவப்படவில்லை, அப்படியே தான் செய்து வருகிறோம். எனவே பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நோன்பை விட்டால் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த மாதவிடாய் காலத்தில் விடுபட்ட தொழுகைகளை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கலா செய்ய தேவையில்லை. அதே நேரத்திலே ஆண்கள் சம்பந்தமான ஒரு விஷயம், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டு பாலாருக்கும். ஒரு மனிதன் குளிப்பை இரவையிலே ரமலான் மாதத்தில் இரவு நேரத்தில் குளிப்பு கடமையாகிறது. சஹருடைய நேரம் வருகிறது. இந்த நேரத்தில் அவன் அந்த முழுக்குடைய நிலைமையில் அவன் தொலை சஹர் செய்யலாமா என்றா மார்க்கத்தில் அனுமதி இருக்குது, அவனுக்கு சஹர் செய்ய முடியும். பாங்கும் சொல்லுது, நீயத்தை வைக்க முடியுமா என்றா நீயத்தும் வைக்க முடியும்.
அவன் குளிக்க வேண்டும். எப்போது தெரியுமா? அவன் தொழுகைக்கான நேரம் வருகின்ற பொழுது கட்டாயமாக குளித்துவிட்டு அவன் தொழ வேண்டும். சிலர்களுக்கான ஒரு சந்தேகம், இரவு நேரத்தில் முழுக்காகிட்டோம், அந்த குளிக்காமல் சஹரு செய்ய மேலா நியத்தி வைக்க மேலாண்டா, அப்படி ஒன்றும் இல்லை. அதுக்கு அதுக்கும் நோன்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நீங்கள் குளிக்க குளிப்பு கடமையாகின்ற அந்த சந்தர்ப்பத்திலும் கூட உங்களால் சஹரு செய்ய முடியும். அதே நேரத்தில் நீயத்தையும் வைக்க முடியும். நீங்கள் தொழுகிற நேரத்தில் சுபகுடைய நேரத்தை தொழு சுபகுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் கட்டாயமாக குளிப்பது கடமையாக இருக்கிறது. எனவே இந்த விஷயங்களை கொஞ்சம் தெளிவில் எடுத்து இருக்கக்கூடிய நோன்புகளில் கொஞ்சம் பக்குவமான முறையில் அல்லாஹுவை நெருங்குவதற்கு இந்த நோன்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோமாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.